டேய் அந்த இனியா வெளியே வந்த உடனே காலி பண்ணிடணும்டா, வேற பேச்சே கிடையாது.
அண்ணே
என் புள்ள ரகு உயிரோட இருக்கானா இல்லையானே தெரியல. இவ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு என்கிட்ட கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருக்கா. விளையாட்டா போச்சா அவளுக்கு? கண்டிப்பா விட மாட்டேன்டா.
அண்ணே எவ்வளவோ பண்ணியிருக்கோம், இதெல்லாம் அசால்ட்டா பண்ணிடலாண்ணே. அண்ணே இது மட்டும் என்ன பெருசா பில்டப் பண்ணி சொல்றேன், அதானே எனக்கு புரியல.
டேய், அவ பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இப்ப நம்ம மர்டர் பண்ண போறது அந்த விக்ரமோட பொண்டாட்டியடா. அவ ரெண்டு முறை நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கா. இந்த முறை கண்டிப்பா விட்டுறக்கூடாது, விட்டுறவே கூடாரா.
ம்,
அதனால அலட்சியமா இல்லாம அலர்ட்டா இருங்கடா.
சரிண்ணா.
எவனாவது மிஸ் பண்ணீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அண்ணே இந்த தடவை மிஸ்ஸே ஆகாதுண்ணே, நாங்கள் பார்த்துக்கிறோண்ணே, கவலைப்படாதண்ணே.
ம்
குக்கரை நான் வைக்கலையே. என்ன நீ வேலை? இல்ல ஒண்ணு இல்ல.
சரி, நான் கிளம்புறேன். ஓகே, பாய். ம்,
ஐயோ விக்ரம், அண்ணி உனக்கு ஆசை ஆசையா அயன் பண்ணி கொடுத்த Dress பொசுக்காம இருந்து அத நீ போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஐயோ இப்படி ஆயிப்போச்சே.
உங்க கரிசனத்துக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன். அம்மா, நான் வரேன். பாய். ஐயோ, இனியா ஷாப்பிங் பேக்கை மறந்து விட்டு போயிட்டாளா? அவ எப்படிலாம் மறக்க மாட்டாளே. இப்ப வேணும்னே விட்டுட்டு போயிருக்கா. அப்ப எனக்காக தான் வாங்கி வச்சிருக்கா. புருஷன் மேல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு என்னம்மா நடிக்கிறா?
எப்பவும் நல்லதுதான்ப்பா நடக்கும். இங்க பாரு, நல்ல ஜாலியா சந்தோஷமா ரெண்டு பேர் போயிட்டு வாங்க.
ஓகேம்மா, சரி கிளம்புறேன். ஒரு தடவை அசிங்கப்பட்டது பத்தாத?
விக்ரம், இதான் ஆரம்பம். இந்த தீனதயாளன் யாருன்னு நான் உனக்கு காட்டுறேன்.
ஒரு தடவை அசிங்கப்பட்டது பத்தாத?
விக்ரம், இதான் ஆரம்பம். இந்த தீனதயாளன் யாருன்னு நான் உனக்கு காட்டுறேன்.